வணக்கம் மக்களே. பாமக போட்டியிடும் தொகுதிகளின் உத்தேச பட்டியல் தயாராகிவிட்டது. எந்தெந்த தொகுதிகள்னு இந்த வீடியோவில் ஒரு விரிவான தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் எல்லாமே தங்களுக்கான கூட்டணியை தேர்வு செய்கிற பணி, போட்டியிட தொகுதி போன்றவற்றை தேர்வு செய்யும் பணியில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனன்னு சொல்லலாம். அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்ததாக அந்த கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் சீட்டும் வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் தொகுதிகள் குறித்த உத்தேச பட்டியல் தயாராகி உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த உத்தேச பட்டியலில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், திருப்போரூர், விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி, செஞ்சி, வானூர், அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டம், கடலூர் மாவட்டம், நெய்வேலி, விருத்தாச்சலம், மயிலாடுதுறை, பூம்புகார், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, தருமபுரி, வேலூர் மாவட்டம், பொன்னத்தூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினால் சில தொகுதிகள் ஆலோசனையின் அடிப்படையில் மாற்றி வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனிடையே பாரதிய ஜனதா கட்சி ஐம்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கேட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் அதற்கான தொகுதி பட்டியலும் தமிழக பாஜக தரப்பில் இருந்து பாஜக தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி அதிமுகவும் நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தயார் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படும் தொகுதிகளின் உத்தேச பட்டியலில் மாற்றம் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கான தொகுதி பங்கீடுகள் குறித்து பேச்சுவார்த்தை இந்த மாத இறுதியில் இறுதிக்கட்டத்தை எட்டும் என்றும் அதிமுக பாஜக வட்டாரங்கள் கூறுகின்றன. அதற்கான பணிகளில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே அன்புமணிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் போர்க்கொடி தூக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் டெய்லி உடனுக்குடன் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.